இது க்யூட்டாக இருக்காளே இந்த பொண்ணுக்கு தங்கறதுக்கு வீடு இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த டைம் பார்த்து அவளுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த இடத்துல ஒரு பையன் என்ட்ரி கொடுக்குறாரு ஹீரோ மாதிரி. இவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தாங்க. இவர் வந்து ஹீரோயின் என்ன பண்றாரு, அவருடைய வீட்டுக்கே கூப்பிட்டு போறாரு. அவர் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே வியக்கத்தக்க விஷயமா இருக்கு. இது வரைக்கும் நம்ம கண்ணால கூட பார்க்க முடியாதுன்னு ஹீரோயின் நினைச்ச மாதிரி ஒரு வீடா இருக்கு. அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டுக்கு தான் ஹீரோயின் போறா. ஹீரோக்கு கீழே வேலை செய்யறதுக்கு நிறைய அசிஸ்டன்ட் இருக்காங்க. அவருடைய அசிஸ்டன்ட்ஸ் இந்த பொண்ணு அவங்க யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. இங்கே அவ ஸ்டே பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாக்குவாதம் பண்றாங்க. எல்லாரும் பேச்சும் மீறி ஹீரோ என்ன பண்றாரு, அவருடைய வீட்டில் ஒரு ரூம்ல அவளை தங்க வைக்கிறாரு. அந்த வீட்டை பார்த்த உடனே அவளுக்கு ஹாப்பினஸ் தாங்க முடியல. அவள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருடி எனக்குன்னு ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க, தலைகாணி கொடுத்துருக்காங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது தெரியுமா வீடு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கூட அந்த வீட்டை சுற்றி சுற்றி வரா. இப்படி அவள் வீட்டை ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு இருக்கும் போது யாரோ திருடன் தான் வீட்டுக்குள்ளே புகுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறாரு, அவளை போய் கட்டி பிடிக்கிறாரு. அப்புறம் என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்க.